Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கால் கப் அளவுக்கு ரவையும் அரை கப் அளவுக்கு போல் கோதுமை மாவும் வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பவுலில் 3 முட்டையை அடித்து ஊற்றிருக்குறாங்க. இப்போ இதை நல்லாவே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ முட்டையை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கிட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக உப்பு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா கூட நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இதுக்கு வாசனையாக ஏலக்காயை தட்டி எடுத்து வச்சுருக்குறாங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்துருக்குறாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்குறாங்க, இதை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துலாம். கருப்பு எள்ளு இல்லைனாலும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இது கலந்து நல்லா ரெடியாக இருக்குதுல. இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கால் கப் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். இதில் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. சேர்ந்துட்டு நல்லா கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப லூஸாகவும் திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க, நடுத்தரமாக இருந்துச்சுனாலே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் இருக்கிறது கரெக்டாக இருக்குதுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டுட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு போல் நல்லா ஊற விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு கால் மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேங்க. மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வரும். கரண்டி எதுவும் போடாமல் அப்படியே விட்டுடலாங்க, இது தானாக எலும்பி வரும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கமாக நல்லா வெந்துருச்சு, அதுவாக மேலேயே எலும்பி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ திருப்பி போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ வந்து நம்மளுக்கு இந்த போண்டா ரெடியாக இருக்குது. இதை எடுத்துகிட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ ரவையும் கோதுமை மாவும் வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் போண்டா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.